ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் ரொம்ப நாளாக ஏங்குற ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். நீ என்னை நம்பி இதை மட்டும் செய் போதும், உனக்கு எல்லாமே தருவேன் அப்படின்னு பெரியவா சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியமான சம்பவத்தையும் ஒரு ஆச்சரியமான வழிபாட்டையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பெரியவாவை ரொம்ப தீவிரமாக உணர்ந்த நிறைய பேருக்கு தெரியும். பெரியவா கிட்ட மனமுருகி நம்ம வந்து எந்த விஷயத்தை கேட்டாலும் அது உடனே நமக்கு கிடைக்கும். பெரியவா நம்மளோட எல்லா பிரார்த்தனைக்கும் செவி சாய்ச்சி என்ன விஷயத்தை கேட்குறோமோ அதை அப்படியே கொடுப்பாங்க. ஒரு பக்தர், அவரோட அண்ணா அண்ணி வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க. வந்தவங்க ரொம்ப கூட்டு குடும்பம் போல், ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய குடும்பம். அப்போ அந்த அண்ணா அண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஊரில் இல்லாத நாளில் நம்ம குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் மற்ற ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தெரியும்ல உங்களுக்கு, என்னோட ஒய்ஃபோட தம்பி, அதாவது மச்சினனுக்கு வந்து திருமணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. சரி நம்ம போய் அவங்கள பார்த்து வாழ்த்திட்டு ஒரு கிஃப்ட், ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து வந்துடுவோம். ஏன்னா இவங்க எப்படின்னா அந்த வெளிநாட்டிலே வாழ்ந்தால் கூட சொந்த பந்தத்தை அனுசரித்து கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு ஃபேமிலி இவங்க. இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் நல்லது கெட்டது எது நடந்திருந்தாலும் அவங்கள போய் விசாரித்து நல்லதாக இருந்தால் கிஃப்ட்டு கொடுக்கறது, கெட்டதாக இருந்தால் அனுசரணையாக சில வார்த்தையை சொல்லிட்டு வர ஒரு நார்மலான ஃபேமிலி. பெரியவா மேலே தீவிரமான பக்தியுடைய குடும்பம் இது. அப்போ தம்பி சொல்கிறாரு, உங்களோட உடம்பு ஏற்கனவே சரியில்லை, இந்த சமயம் இங்கேருந்து பெங்களூர் போகணுன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் கேபில் போகிற அளவுக்கு அவங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது, அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிடுறாரு. இருந்தாலும் இவருக்கு மனசில் உள்ளூர கஷ்டம். அது எப்படி நம்ம தம்பியோட மச்சினன் கல்யாணத்துக்கு நம்ம வர முடியல, இருந்தாலும் போய் ஒரு பார்த்து ஒரு வாழ்த்தி ஒரு கிஃப்டாவது கொடுக்குறது இந்த முறையாக இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. சரி இருந்தாலும் சரி தம்பி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அங்கே தான் போக முடியாது தூரன்ற சம காஞ்சிபுரமாவது போயிட்டு மடத்தில் போய் பெரியவாவையா தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அதாவது இப்போ நடந்த சம்பவம் இது, பெரியவா சித்தியானதுக்கப்புறம் நேராக பெரியவாவோட ஆதிஷ்டானம்னு சொல்லக்கூடிய அந்த பிருந்தாவனம் அதுக்கு போகிறாங்க. போனால் பெரியவா இருந்தால் என்ன மாதிரி மரியாதை கொடுப்பாங்களோ அதே மாதிரி பெரியவாவோட ஆதிஷ்டானத்தை ரெண்டு பேரும் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தீபாராதனை காமிக்கும்போது அந்த வரிசையில் போய் தான் பார்க்கணும். அப்படி போகிறப்ப இவங்க போயிட்டுருக்காங்க. கரெக்டாக அந்த தீபாராதனை பார்த்துட்டு தீபாராதனை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு தள்ளி வந்து நிற்கிறாங்க. அப்படின்னு நின்று பெரியவாவை கொஞ்சம் மனசார அந்த ஆதிஷ்டானத்தை பார்த்துட்டு நிற்கும்போது இன்னொரு ரெண்டு பேர் வராங்க. வந்து பார்த்தா யாரை இவங்க வந்து போய் பார்க்கணும்னு நினச்சாங்களோ அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் ஃபேமிலியோடு வந்து. உடனே தம்பி கேட்குறாரு, எங்கே இங்கே அப்படின்னதும், இல்லை ரெண்டு நாள் லீவு, அதான் காஞ்சிபுரம் வந்து காமாட்சி அம்மன் பெரியவாவோட ஆதிஷ்டானம் சுற்றி இருக்கிற கோயிலெலாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி. இந்த அண்ணா அண்ணி காரில் காஞ்சிபுரம் வர வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. பெரியவா தன்னோட உண்மையான பக்தர்கள் வந்து மனசில் ஒரு விஷயத்துக்காக ஏங்குனா உடனே அதை கொடுத்துருவாங்க. அதே விஷயந்தான் இங்கேயும் நடந்திருக்கும். யாரை பார்க்கணும்னு நினச்சாங்களோ அவங்கள பெரியவாவோட ஆதிஷ்டானத்திலே வச்சு பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி உடனே வெளியில் போய் ஆளுக்கு ஒரு கிஃப்டை வாங்கி கொடுத்தாங்க. இப்படி நீங்கள் பெரியவாவை மனசார ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்க, இல்லை பெரியவாவை வந்து நம்புறீங்க அப்படின்னா அது கிடைக்கும். எப்படி கிடைக்கும், என்ன மனசார நம்புறது? இது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் இந்த சம்பவத்தை. எனக்கு நடந்த சம்பவத்தையும் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு காலேஜ் படிக்கிற சின்ன பொண்ணு வீட்டில் ஒரு பூச்செடி வளர்க்குறாங்க. பூச்செடி வந்து வாடி போச்சு. அதை பிடுங்கி போட்டு வேறு செடி நட சொல்கிறாங்க வீட்டில். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த செடி வந்து துளுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நாளுக்கு நாள் அது வந்து ரொம்ப அழுகி போச்சு, இனிமேல் பிழைக்காது அப்படின்ற சூழ்நிலை வந்துருச்சு. வீட்டில் இருக்கவங்க கூட சொல்கிறாங்க, அதை தூக்கி போட்டு வேறு செடி வச்சுக்கோ, எதுக்கு வேண்டாத வேலைன்னு. அந்த பொண்ணு வந்து நம்பிக்கையை விடலை. இல்லை கண்டிப்பாக இந்த செடி பூக்கும், நான் பெரியவாவோட கிரகத்துக்கு இதுலேருந்து பூவை கொண்டு போய் கொடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி. சரி, ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டாக சொல்கிறான்னு எல்லோரும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அந்த விஷயத்தை விடலை. ஒரு சின்ன பேப்பர் எடுத்து அதில் வந்து பெரியவா சரணம் அப்படின்னு எழுதி அந்த பேப்பரை சுருட்டி அந்த செடியில் கட்டிடுறாங்க. கட்டிட்டு கொஞ்சமாக ஏறு போட்டு தினமும் தண்ணி ஊற்றுறாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம் மாதிரி இருக்குது. சுத்தமாக அழுகி போச்சு, அந்த செடி எப்படி முளைக்கும்? ஆனால் அந்த பொண்ணுக்கு மட்டும் நம்பிக்கை, பெரியவா இருக்காங்க, அந்த செடி கண்டிப்பாக பொழைச்சிக்கும் அப்படின்னு. அப்படி தான் நடந்தது. பதினஞ்சு நாள் கழித்து அந்த செடி மொத்தம் அழுகி போய் இந்த செடியில் ஒரு ஓரமாக அடியில் சின்ன துளிர் வருது. முப்பது நாளில் இந்த செடி நல்லா வளர்ந்துச்சு. ஒரு சில மாதங்களில் அந்த செடி பூத்து குலுங்குது. பெரியவாவோட கிரகத்துக்கு இன்றைக்கும் அந்த செடியிலேருந்து பூ அந்த பொண்ணு கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பதிவு எப்படி நடந்தது அப்படின்னா, அந்த பொண்ணு பெரியவா மேலே வச்சுருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. பெரியவாட்ட ஒப்படைச்சிட்டோம், பெரியவா பார்த்துப்பாங்க. நான் வந்து இங்கே நாட்டு நாயெல்லாம் இருக்குல்ல, அதை எல்லாரும் தெருநாயின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரீட் டாக். அது ஆக்சுவலாக ஸ்ட்ரீட் டாக் கிடையாது, அதுதான் வளர்ப்பு நாய். உண்மையிலேயே எஜமானனுக்காக விசுவாசம் உள்ள நாய் அதுதான். ஏன்னா இப்போ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு நாயை வாங்கி வீட்டுக்குள்ளே கட்டிட்டு வெளியில் நாய்க்கு காவலுக்கு படுத்திருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம காவல் காக்கக்கூடிய நாய், அது நிறைய பேர் வந்து இதாக விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி ரெண்டு குட்டி, நிறைய நாய் நான் வந்து வளர்க்குறேன், ரெண்டு குட்டியை விட்டு போயிட்டாங்க. அதில் ரெண்டு குட்டியை எடுத்து வளர்த்துட்டு இருக்கும்போது என்கிட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கிற பெரிய நாய் வந்து சின்ன குட்டியை சும்மா விடாதில்ல. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, ஒரு குட்டியை கடிச்சிருச்சு. கடிக்கும்போது அந்த நாய்க்குட்டியோட முதுகெலும்பு, அதாவது பின்னாடி வர ரெண்டு காலோட சேர்ற இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அந்த முதுகெலும்பு கட் ஆயிடுச்சு. அந்த நாய்க்குட்டியால் எழுந்து நிற்க முடியாது, நடக்க முடியாது, யூரின் போக முடியாது, பாத்ரூம் போக முடியாது, இதெல்லாம் நம்ம தூக்கிட்டு தூக்கிட்டு போகணும். சாப்பிட்றது கூட நம்ம தூக்கி நிற்க வச்சா தான் சாப்பிட முடியும். எனக்கு ரொம்ப சிரமம். ஏன்னா நானும் இருக்கிறது கொஞ்சம் சின்ன வீடு தான், ரொம்ப பெரிய வீடுல இட வசதிலாம் இருக்காது. இது சிட்டிங்கிறதுனால ரொம்ப மெயின்லேயே இருக்கும். அதனால் வண்டி வாகனம் அடிக்கடி போயிட்டுருக்கும், கொஞ்சம் சிரமம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அந்த விலங்குகள் பார்க்கக்கூடிய மருத்துவமனைக்கெலாம் கூப்பிட்டு போய் பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, முதுகெலும்பு உடஞ்சிட்டா ஒட்ட வைக்க முடியாதுப்பா, கஷ்டம்ட்டாங்க, வேஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. சரி, மருத்துவர்லாம் கைவிட்டால் நம்ம கடைசியாக இருக்கிற ஆப்ஷன் என்ன? மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நம்மளோட காஞ்சி மகான். வந்தேன், அந்த நாய்க்கு வைக்கிற சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், ஒரு டம்ளர் தண்ணி வச்சுப்பேன். சந்திரசேகேந்திர சத்குரு வச்சிருப்பாமலை சத்தமாக படிப்பேன், பெரியவா சரணம் சொல்லுவேன். எந்த மந்திரத்தையும் நான் சத்தமாக சொல்ல மாட்டேன், யாருக்காவது தேவை இருந்தால் மட்டும்தான் சொல்லுவேன். அந்த நாய்க்கு வைப்பேன் அந்த சாப்பாட்டையும் சரி, அந்த தண்ணியும் நாய் குடிக்க வைப்பேன். இப்படியே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிருக்கும். நாய் ஒரு காலை ஊன ஆரம்பிச்சுது. அதாவது பின்னம்பக்கம் ஊன முடியாத காலை ஊனி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நிற்க ஆரம்பிச்சுது. அப்புறம் ரெண்டு காலையும் ஊன ஆரம்பிச்சுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலை பேலன்ஸாக வச்சு ஒந்தி ஒந்தி நடப்போம் இல்லையா, அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் இயல்பாக நாய் மாதிரி நடக்க ஆரம்பிச்சுது. இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் லைட்டாக பெண்டாகி பெண்டாகி நடக்கும். ஆனால் தானாக எழுந்து சாப்பிட்டுட்டு படுத்து போகிற அளவுக்கு அதுக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடச்சிது. இது எப்படி கிடச்சிது? பெரியவா நிச்சயமாக இந்த நாயை குணப்படுத்திடுவாங்க, பெரியவாவுக்கு எல்லா உயிர்கள் மேலும் அன்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பாவம் அந்த நாய் கஷ்டப்படுது, ஏதோ பண்ணுங்க பெரியவா, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த நாயை தூக்கும் போதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நான் பெரியவா சரணமும் நிறைய முறை சொல்லி அந்த தண்ணி கொடுத்தேன். சந்திரசேகேந்திர சத்குரு வச்சிருப்பாங்க டெய்லியும் ஒரு முறை அந்த நாய்க்காக படிப்பேன். நீங்களும் உங்களோட மனக்குறை எது வேணா இருக்கட்டும், ஒரு முறை சந்திரசேகேந்திர சத்குரு வச்சிருமாலை படிங்க. ஒருவேளை மனக்குறை பெருசு அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை படிங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ பெரியவா சரணம் சொல்லுங்கள். ஒரு மனுஷங்கிட்ட ஒரு குறைய சொன்னால் எப்படி சொல்லுவீங்களோ அதேமாரி பெரியவாவை மனசில் நினச்சிக்கிட்டு சொல்லுங்கள். தன்னால் அது சரியாயிடும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.